வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தஞ்சு பைசாவில் அதிக மதிப்புமிக்க ஒரு நாணயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அச்சடித்து வெளியிடப்பட்டதுங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு கிராம். இது செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்ட நாணயங்கள்ங்க. இந்திய கமமரேட்டிவ் நாணயங்களில் இதுவும் ஒரு முக்கியமான நாணயம்னு வந்து சொல்லலாம். கமமரேட்டிவ் நாணயங்களை நினைவான வகை நாணயங்கள்னு தமிழில் வந்து சொல்லுவாங்க. இந்த இருபத்தஞ்சு பைசா டினாமினேஷன் மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு பைசாக்கு கீழே இருக்கக்கூடிய டினாமினேஷனான பைஸ், அணா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூன்று பைசா, அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபது பைசா மற்றும் இருபத்தஞ்சு பைசா இந்த மாதிரி நாணயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டால் அஃபீஷியலாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாதிக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற நாணயங்களை நிறைய சேகரிப்பாளர்கள் பெரிய லெவலில் தேடினாங்க. அதனாலேயே இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கூடிக்கிட்டு இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாணயத்துக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதாவது ஒன்பதாவது ஆசிய போட்டி வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து தாங்க நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். அதை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட நாணயம் தாங்க இது. ஏன்னா இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க போட்டிகள்லாம் நடத்தும் போது நிறையா வகையான விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் கணக்கத்தீதமாக வந்து இந்தியா வந்து பண்ணாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆசிய போட்டியை இரண்டாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா நடத்துனாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து நடத்துனாங்க. இது போன்ற இந்த வரலாற்று கூறுகளை மக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்திய அந்தல் தலைகள் மட்டும் இல்லாமல் இந்திய நாணயங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிய போட்டியை மையப்படுத்தி நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த அந்தல் தலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். நாணயங்களில் இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டினாமினேஷனில் இந்த ஆசிய போட்டியை மையப்படுத்தி நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், பத்து பைசாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய போட்டியை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட நாணயங்கள். கீழே வந்து பாருங்கள், ரெண்டு ரூபாய் நாணயங்கள்ங்க ஆசிய போட்டியை மையப்படுத்தி. இந்த ரெண்டு ரூபா நாணயங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ரெண்டு ரூபா நாணயங்களுங்க. இந்தியாவில் மூணே மூணு ரெண்டு ரூபாய் நாணயங்கள் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸில் வெளியிட்டாங்க. அதில் ஒரு நாணயம் தான் இந்த நாணயங்கள். இப்போ நம்ம பார்த்தது மொதல் நம்ம பார்த்தது எல்லாமே சர்க்குலேட்டிங் காயினுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அன்சர்க்குலேட்டிங் காயின்ஸ் அண்ட் ப்ரூஃப்செட் காயின்ஸுங்க. பத்து ரூபாய் மற்றும் நூறு ரூபாயில் வந்து வெளியிட்டாங்க ஆசிய போட்டியை மையப்படுத்தி. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மூன்று நாணய சாலைகளில் வந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. மும்பை, ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தா. இது இப்போ இந்த நாணயங்களே எங்கே அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் எப்படி கண்டு அறியலாம்னா, அந்த வருஷத்துக்கு நடுவில் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான குறியீடுகள் இருக்குங்க. அந்த குறியீடுகளை வந்து உங்களால் சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நட்சத்திர குறியீடு இருக்குது. நட்சத்திர குறியீடு இருந்தால் ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தங்க. இந்தியாவில் ரேர் இயர் அண்ட் மின்ட்டுன்னு ஒரு கேட்டகிரி இருக்குங்க. இந்த கேட்டகிரிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அபூர்வமான வருடங்கள் மற்றும் குறியீடுகளை வந்து நாணயங்களை வந்து சேர்க்குறவங்க இருக்காங்க.
இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நாணயம் சேர்த்து விற்பனை செஞ்சிருக்காரு. அதாவது ஹைதராபாத் மின்ட் இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. அதை புரிந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா டோலிவாலா ஆக்ஷனில் அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நாணயத்தை வந்து சேல் பண்ணியிருக்காரு. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் அபூர்வமான குறியீடுகளை வந்து வந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதை நீங்களும் இந்த காணொலி வாயிலாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.